கதையோடு கதைக்கலாம் வாங்க. நான் உங்கள் சுபாஷினி. காமெடி கலந்த காதல் கதைகளை கேட்கவும் ரசிக்கவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கதைகள் பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரெண்டு வார்த்தையாவது கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்போ கேட்கவிருக்கும் கதை என் கவிதையின் இலக்கண பிழை நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். கவிதை 8. காலை பரபரப்பாக சமையல் அறையில் எதையோ உருட்டி கொண்டிருந்தவளிடம் வந்தான் மகிழ். இங்க என்ன தியா பண்ற? காலேஜ் கிளம்பலையா? சாப்பாடு எப்படி வரும்? சமைச்சாதானே வரும், அதான் செய்யறேன் என்று அவனை பாராமல் கொதிக்கும் குழம்பில் உப்பு சரியாக இருக்கிறதா என்று பார்த்தாள் ஆத்யா. உனக்கு சமைக்க தெரியுமா என்று ஆச்சரியமாக கேட்டான் மகிழ். தெரியாது, காலையில அத்தைக்கு கால் பண்ணி கேட்டு சமைச்சிருக்கேன். திங்ஸ் எதுவுமே இல்ல, இப்போதைக்கு கொஞ்சமா கடையில வாங்கினேன். இன்னைக்கு மட்டும் ஈவினிங் என்ன பிக்கப் பண்ணிக்கோங்க, வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்துடலாம் என்றால் அடுப்பிலிருந்து பார்வை எடுக்காமலே. சரி தியா, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாளைக்கு ஷாப்பிங் போகலாம். அப்படியே உனக்கும் ஏதாவது திங்ஸ் வாங்கணும்னா வாங்கிக்கலாம் என்றவனிடம் சரி என்று கூறியவள், சமைச்ச பாத்திரத்தை கழுவிரு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று சமையலை முடித்து சென்றாள். அவள் சொன்னது போல் பாத்திரத்தை கழுவி அவள் செய்த உணவை ருசி பார்த்தான். அருமை என்று சொல்லவில்லை என்றாலும் சாப்பிடும்படியாகத்தான் இருந்தது. அவள் வருவதற்குள் காஃபி போட்டு குடித்தவன் அலுவலகம் கிளம்ப அறைக்கு வர சேலையோடு போராடி கொண்டிருந்தாள் ஆத்யா. என்னடி சேரிய கட்டிட்டு போற காலேஜுக்கு? ஆமா, ஒழுங்கா சீக்கிரம் கிளம்பு, என்னோட எச்சோடிய பாக்கணும், அப்பதான் கிளாஸுக்குள்ள விடுவாங்க, கார்டியன்னு சைன் பண்ணணும். சரி சரி, நீ ஏன் சாரி கட்டுற? சுடி ஜீன்ஸ் ஏதாவது போடு, உன்னை ஒரு மாதிரி பாப்பாங்க என்றான் மகிழ். லுக் எம்வி, நம்ம என்ன பண்ணாலும் தப்புன்னு சொல்ல இங்க 1000 பேர் இருக்காங்க. அதுக்காக நம்ம வாழ்க்கைய வாழாம இருக்க முடியாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கோவில் போக சொன்னாங்க அத்தை, அதனாலதான் சாரி. என்ன கேள்வி கேட்காம சீக்கிரம் போய் குளி என்று தலைவாரி நெற்றியில் பொட்டு வைத்தவள் அவளது தோழிக்கு போன் செய்து தான் இன்று கல்லூரி வருவதாகவும் தனது பேகை எடுத்து வருமாறும் கூறி அழைப்பை துண்டித்தவளுக்கு தன் திருமணத்தை அனைவரும் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்ற கலக்கம் ஏற்பட்டது. அவர்களது காதல் குறைந்த நண்பர்களுக்கு மட்டுமே தெரிந்திருந்தாலும் இதன் பின் தன் மீது அவர்களது பார்வை எப்படி இருக்கும் என்று அனுமானித்திருந்தாள். இனி நடப்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்ற முடிவில் கிளம்பினாள். எப்பவும் போல ஃபார்மல் உடை அணிந்தவன் தலையை சீவி வெளியே வர கடிகாரத்தையும் ரூமையும் மாற்றி மாற்றி பார்த்து கொண்டிருந்தாள். என்னதியா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க?
எல்லாரும் பொண்ணுங்க கிளம்பத்தான் லேட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. இங்க எல்லாம் உல்டாவா நடக்குது. நான் கிளம்பி 1 மணி நேரமா வெயிட் பண்றேன். இப்பதான் வர்றீங்க, சீக்கிரம் வாங்க சாப்பிடலாம் என்று அவனை இழுத்து கொண்டு போனாள். இருவரும் சாப்பிட்டு கோவிலுக்கு போய் இருவர் பேரிலும் அர்ச்சனை செய்து சாமி கும்பிட்டு வெளியே வர மணி 7:45 ஆகிவிட்டது. அவர்கள் வீட்டிலிருந்து 20 நிமிடம் என்பதால் 8:30 மணி கல்லூரிக்கு பொறுமையாக சென்றான் மகிழ். இங்க பாருங்க, என் மனசுல இருக்கிறத எல்லாம் சாமி கிட்ட சொல்லிட்டேன். இப்பதான் மனசு லேசா இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப அத உங்ககிட்ட சொல்லணும். எனக்காக ஒரு அரை மணி நேரம் நான் பேசுறத கேளுங்க பிளீஸ் என்றதும், என்னதியா என்ன சொல்லணும் என்றான் மகிழ். உங்களை வேற வழி இல்லாம கல்யாணம் பண்ணல, அதே மாதிரி காதலோடவும் பண்ணல. எனக்கும் இந்தருக்கும் 2 வருஷ காதல். நான் தான் அவனை ப்ரப்போஸ் பண்ணேன். அவன் இது நாள் வர லவ் யூன்னு சொன்னது இல்ல, ஆனா செயலால காமிச்சிருக்கான். என்னால அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாது, கொஞ்சம் டைம் வேணும். உங்க உணர்வை என்னால காயப்படுத்த முடியல, அதே மாதிரிதான் இந்தரையும் காயப்படுத்த முடியாது. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எப்ப இருந்தாலும் என் வாழ்க்கை உங்க கூட தான். அத முடிவு பண்ணித்தான் உங்களை கல்யாணம் பண்ணேன். வெறும் தாலிக்காக உங்களை கல்யாணம் பண்ணல. அப்புறம் ஏன் அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளயும் இருக்குதான். இன்னும் அதுக்கான பதில நானே கண்டுபிடிக்கல. சீக்கிரம் அதை தெரிஞ்சு என் கடந்த காலத்தை மறந்து உங்க கூட வாழுவேன். அதுக்கு எனக்கு டைம் வேணும். என்ன சந்தேக என்று பேச வந்தவளின் வாயில் விரலை வைத்தவன், Diya, I trust you and நீ என்கிட்ட எதையும் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. நீ எனக்கு சொந்தமானவ, என்னோட சரி பாதி. உன்னை தப்பா நினைச்சா என்ன நானே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி. இத பத்தி இனி பேச வேண்டாம், கிளம்பலாம் என்று வண்டியை அவள் கல்லூரிக்கு விட்டான் மகிழ். இருவரும் ஜோடியாக இறங்க அங்கு பலர் ஆச்சரியமாகவும் சிலர் அதிர்ச்சியாகவும் பார்த்தனர். அதை பார்த்தவளுக்கு மனதில் கிலி உண்டாக மகிழை பார்த்தாள். அவன் சாதாரணமாக இருக்க அவளும் முகத்தை சாதாரணமாக வைத்து அவனை கூட்டிக் கொண்டு HOD அறைக்கு சென்றாள். தங்கள் திடீர் திருமணம், அதனால் அவள் படிப்பு தடைப்படக்கூடாது என பேசி அவருக்கு புரிய வைத்தான். அவரும் சில பல அறிவுரைகள் தர ஒரு வழியாக பேசி முடித்து அவளுடன் வெளியே வர பேகுடன் நின்று கொண்டிருந்தவள் வேகமாக வந்தவள் கையில் அதை திணித்து வேகமாக நடந்தாள். சஹானா, நான் சொல்றத கேட்டுட்டு கோச்சுக்கோடி என்று அவள் பின்னே போனாள் ஆத்யா. பாருடா, நம்மாளுக்கு கெஞ்சலாம் தெரியுமா என்று அவளை தொடர்ந்து செல்ல அவர்கள் போய் நின்றது அவன் கார் அருகேதான். அவ்வளவு நேரம் எதுவும் பேசாதவள், ஹாய் அண்ணா, நான் சஹானா. அபி ஆண்டி நேத்து கால் பண்ணி பேசினாங்க, நீங்க வருவீங்கன்னு, அதான் சீக்கிரம் வந்தேன் என்று அவள் படபடவென பேச அவளை பிடித்து விட்டது மகிழுக்கு. ஹாய் தங்கச்சி, நான் மிஸ்டர் ஆத்யா, பேரு மகிழ்வேந்தன். சண்டே வீட்டுக்கு வாடா, பேசலாம். இப்போ ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நீங்க கிளாஸ்க்கு போங்க என்றான் மகிழ். நீங்க சொல்லணும்னு இல்லன்னா நானே வந்துருவேன், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் என்றாள் சஹானா.
தியா, லஞ்ச் கேன்டீன்ல சாப்பிட்டுக்கோ என்று பணத்தை கொடுக்க, என்கிட்ட இருக்கு என்றாள். அத பத்திரமா வை சேவிங்ஸ்ல, இத செலவு பண்ணு என்று சில 100 ரூபாய் நோட்டுகளை அவள் கையில் திணித்து, போயிட்டு வரேன் என்று இருவரிடமும் விடை பெற்று கிளம்பினான். அவன் சென்ற பிறகு சஹானாவிடம் நடந்தது அனைத்தையும் கூறினாள். இந்தர் மீது வருத்தம் இருந்தாலும் அவளால் அதை தப்பு என்று சொல்ல முடியவில்லை. அவன் வளர்ந்த சூழ்நிலை அவனை இப்படி மாற்றியுள்ளது என்று நினைத்தவள் ஆத்யாவுடன் வகுப்பறைக்கு சென்றாள் சஹானா. புதிதாக சேலை, கழுத்தில் தாலி என்று வந்தவளை பார்த்தவர்களுக்கு அதிர்ச்சி. பின் 2 வருடமாக இந்தர் இந்தர் என்று சுற்றியவள் திடீரென்று கழுத்தில் தாலியுடன் வந்தால் எப்படி அதை பார்ப்பது? அனைவரும் அவளை கேள்விகளால் தாக்க, ஆமா அம்முக்கு கல்யாணம் ஆகிருச்சு, 2 days ஆகுது, எனக்கே ப்ராப்ளம் இல்ல, உங்களுக்கு என்ன, எல்லாரும் அவங்க அவங்க வேலைய பாருங்க என்றவன் அவளை கண்களில் நிரப்பி அவன் இடத்திற்கு சென்று விட்டான். அவன் அப்படி சொல்லி சென்றதும் தங்களுக்குள் சலசலக்க ஆரம்பித்தனர். அவள் காதில் கேட்கும்படியே, இந்தரை விட அழகான பணக்காரனா வீட்டுல பாத்திருப்பாங்க, அதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்று ஒருத்தன் கூற, ஆமாண்டா நல்லா ஹேண்ட்ஸமா ஒருத்தனோட கார்ல வந்து இறங்குனா, அவன்தான் இவளோட ஹஸ்பண்டா இருக்கும்னு நினைக்கிறேன் என்றான் மற்றொருவன். இவள மாதிரி பொண்ணுங்களாலதான் ட்ரூவா லவ் பண்ற பொண்ணுங்களை கூட நம்ப மாட்டாங்க. காலேஜ் முடிகிற வரைக்கும் கூட சுத்தவும் செலவு பண்ணவும் ஒருத்தன் வேணும், அப்புறம் வீட்டுல பாக்குற பையனை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிறாளுங்க, இதுக்கு பேரு லவ்னு வெக்கமே இல்லாம சொல்லுங்க என்று அருவருத்த குரலில் பேசினாள் ஒருத்தி. அதை பலர் ஆதரித்து தங்களுக்குள் பேசியபடியே இருக்க கூனி குறுகி போனாள் ஆத்யா. அவர்கள் சொல்வதும் உண்மைதானே, அதை போல் தானே நானும் நடந்திருக்கிறேன். தான் தவறான பெண்ணோ? இந்த பழியுடன் தன்னால் எப்படி இங்கு படிக்க முடியும் என்று பலவாறு சிந்தித்தாள். அவள் அருகே அமர்ந்திருந்த சஹானா அவளுக்கு ஆறுதல் கூற தலையசைப்புடன் ஏற்றுக்கொண்டாள். அதற்கு மேல் அவளை யோசிக்க விடாது வகுப்பு நடக்க மற்றதை புறந்தள்ளி பாடத்தை கவனிக்க ஆரம்பித்தாள் ஆத்யா. மதியம் உணவு இடைவேளை வர ஆத்யாவிடம் வந்தான் இந்தர். அம்மு பசிக்குது, சீக்கிரம் வா என்றதும் எழுந்தவள், இல்ல இந்தர், எனக்கு பசிக்கல, நீங்க போங்க என்று அமர்ந்திருக்க அவள் அலைபேசி அடித்தது. அதை உயிர்ப்பித்தவள், ஹலோ சொல்லுங்க என்றாள் சோர்வாக. Diya, come out, I am waiting என்று எதிர்ப்புறம் கூற தன் அருகே இருப்பவர்களிடம் மகள் வந்திருப்பதாக கூறி அவனிடம் விரைந்தாள் ஆத்யா.